கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட அநேக பாரத்தோட, நான் யாருக்குமே ஸ்பெஷலா இல்ல, நான் யாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பர்சனா இல்ல, என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமான்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? மனுஷனுடைய பார்வையில தான் நீங்க ஒன்றுக்குமே பிரயோஜனப்படாம ஒரு யூஸ்லெஸ்ஸா தெரியுறீங்க. ஆனா ஆண்டவருடைய பார்வையில நீங்க விலையேற பெற்றவங்க. வேதத்துல கூட ஏசப்பா எல்லா காரியங்களையும் தன்னுடைய வார்த்தையினால படைச்சாங்க. வானத்தையும் பூமியையும் பூமியில இருக்கிற எல்லா மிருக ஜீவன்களையும் ஆண்டவர் வார்த்தையினால படைச்சாங்க. ஆனா மனுஷனாகிய நம்மள ஆண்டவர் தன்னுடைய கையினால நமக்கு கண்களை கொடுத்து, நமக்கு கால்களை கொடுத்து, ஒவ்வொரு அவயவங்களையும் அவர் ஒரு செதுக்குவது போல தன்னுடைய கையினால உருவாக்கினார் சொல்லி வேதத்துல சொல்லி இருக்கிறது. நம்ம ஒரு காரியத்தை உருவாக்குறாங்க அப்படின்னா அந்த நபர் வந்து ரொம்ப ஒரு விலை உயர்ந்த ஒரு ந-, நபரா இருப்பார். அதே போல நம்ம ஆண்டவருடைய பார்வையில ரொம்ப ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு நபராய் இருக்கிறோம். அந்த பறவைகளுக்கு ஆண்டவர் எவ்வளவு ஒரு அருமையாய் அதுக்கு ஆகாரத்தை கொடுத்து அவர் நடத்துகிறாரோ, அந்த புஷ்பங்களை எப்படி அவர் போஷிக்கிறாரோ, அதே போல கர்த்தர் நம்மளையும் நடத்த அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறாரு. வேதத்துல கூட ரெண்டு ஸ்திரீகள் இருக்கிறாங்க, மார்த்தாள் மரியான்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுல மார்த்தாளுக்கு என்ன அப்படின்னா ரொம்ப கவலை, இந்த வேலை என்ன செய்யறது, இதுக்கு என்ன பண்றது, அதுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி அநேக கவலைகளை கொண்டு யோசிச்சு கொண்டே இருக்கிறாங்க. ஆனா மரியாளோ ஏசப்பாவோட சமூகத்துல காத்திருந்து அவ எதை குறித்துமே கவலைப்படாம ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருந்தாங்க. இன்னைக்கு அதே போல இன்னைக்கு அநேக காரியங்களை குறித்து நான் யூஸ் இல்ல, நான் பிரயோஜனம் இல்ல, நீங்க தான் யோசிக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் உங்களை விலையேற பெற்றவர்களாய் பார்க்கிறார். உங்களை அவர் படைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்திற்காக உங்களை அவர் வனைந்தெடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய பார்வையில நீங்க ரொம்ப ஸ்பெஷல் என்று இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஸ்பெஷலா படைத்திருக்கிறாரு. ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். God bless you.